ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்பதான் கோயிலுக்கு போய் எப்பா பாரு சப்பா வாய் அசை போட்ட மணியமா தப்பா இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அசை போடுற ஒரு ஆள்னா நம்ம சாந்தா மேடம் மட்டும்தான். உண்மையாலுமே உண்மையா பையா நல்ல வீடு. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தா.
வாங்க எல்லாரும் பப்பாளி காய், அதாவது பழம் கிடையாது, முக்கால் காயின்னு சொல்லுவோம்ல, அதான் பப்பாளி காய் தான் நான் காலையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் டெய்லி.
ம்
இப்ப நாங்களாம் ஆடு மாடு ஆயிட்டோம்.
ம் நல்ல ம்
டெய்லி காய், கொய்யாக்காய், இந்த மாதிரி பச்சைக்கறி ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லா திங்கிறது. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மத்தியானம் சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா?
நீ என்னம்மா சமைச்சு வச்சிருக்கிற? நான் அன்னைக்கு இப்ப கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில தான் பச்சைக்கறி தான்.
இன்னைக்கு ஆடி வெள்ளி இல்லையா, அதனால முத்து காலையில எந்திரிச்சு அதிசயனே குளிச்சு குளிச்சு வேகமா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஆஹ் கோயில்
நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வரும்போது காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தேன். அதனால காய்கறி குழம்பு வைக்கிறதுக்கு இப்ப லேட்டாகும் நினைக்கிறேன். வேற சாதம்லாம் வச்சிருக்கேன்.
இல்ல குழம்பு குழம்பு வச்சுட்டேங்க. அதாவது எங்க முத்துக்கு பிடிச்ச குழம்பு, முத்துக்கு மட்டும் கிடையாது பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். உருளைக்கிழங்கும் பருப்பும் கூடி போட்டு ஒன்னா குழம்பு தாளிச்சு வச்சுட்டேன். அது இருக்கு. பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, காய்கறி எல்லாம் அப்பதான் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால பீன்ஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
அப்புறம் கொலக்கட்டை, கொலக்கட்டை நான் வச்சான்னு கேட்டீங்களா? கிடையவே கிடையாது.
கிடையாது. இல்ல கொழக்கட்டை நான் கோயில்ல இங்க வந்து கோயில்ல வந்து நெய்யப்பம், ஆஹ் பணியாரம், கொழக்கட்டை,
முத்து நல்ல அந்த பாருங்க குத்தரி, அதாவது மட்டேரின்னு சொல்லுவாங்க.
மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா?
மட்டேரியில நம்ம சாதா கொலக்கட்டை தேங்காய் பூ ஜீனி எல்லாம் போட்டு செய்யறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி போட்டு வைப்பாங்க.
ம்
அது நூறு ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா பத்து கொலக்கட்டை கிடைக்கும். ஒண்ணு பத்து ரூபா. அது வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த எப்பயாவது கோயிலுக்கு போனா தான், அதுவும் இந்த கணபதி கோயில்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் கோயிலுக்கு போனா மட்டும்தான் அது கிடைக்கும்.
இங்க எல்லாமே கணபதி கோயிலுக்கு ஒரு எட்டு எட்டரைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
இங்க பிள்ளை
அந்த எட்டரைக்கு போகும்போது அங்க வந்து கிடைக்கும். காத்து ஓவரா இருக்கு சாந்தா.
ஆமா ஆமா.
எதுக்கு என்ன இது விழுந்துருமோன்னு வேற பயமா இருக்கு. ஆடி மாச காத்துக்கு அம்மிக்கல்லு கூட நகரும்னு சும்மா சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி கோயில்ல கிடைச்சிருக்கு.
ஆடி மாச காத்தடிச்சா வாடி கொஞ்சம் சேத்த நச்சா மானே மாங்குயிலே.
ம் அந்த மாதிரி அதுல அங்க கேரளா பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலுமே இந்த மாதிரி பிரசாதம். அது எப்படின்னா ஆஹ் கொழக்கட்டை, பணியாரம், கேரளா பணியாரம், கேரளா பணியாரம், ஆஹ் பாயசம், அப்புறம் இன்னொன்னு என்ன சாந்தா, அந்த அவலு, இது எல்லாமே போட்டு ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆஹ் அவளு
அது எல்லாமே அதாவது அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறம் விற்பாங்க.
நெய்யப்பம் அப்படின்னு எல்லாமே இருக்கும்.
நெய்யப்பம்
ஆஹ் உண்ணியப்பம்னு சொல்லி நம்ம ஊர் பணியாரம் மாதிரி ஒரு பணியாரம் இருக்கும், வெள்ளை பணியாரம்.
அதான் பணியாரம்.
அது இல்லாம உண்ணியப்பம்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். வெறும் ஆஹ் பச்சரிசியும் கருப்பட்டியும் வச்சு கொஞ்சம் கட்டியா இருக்கும்.
அது தெரியுமே, ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே கொடுப்பாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி.
ஆஹ் ஆமா ஆமா, அது ரொம்ப காஞ்சிருக்கும், இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆஹ் அந்த மாதிரி பணியாரம் இதெல்லாமே பாக்கெட் போட்டு விற்பாங்க. அதனால இவங்க கணபதி கோயில் போகும்போதெல்லாம் இவங்கன்னு இல்லை, நிறைய பேர் எல்லாருமே வாங்கிட்டு வருவாங்க.
எல்லாருமே வாங்கிட்டு தான் போவாங்க. நின்னு வாங்கிட்டு போவாங்க. அஞ்சு அஞ்சு வாங்கிட்டு வருவாங்க. நான் பத்து வாங்கிட்டு வந்தேன். சேச்சிக்கு ரெண்டு கொடுத்தாச்சு.
ஏன்னா எங்க வாய் கொஞ்சம் பெரிய வாய், வயிறு கொஞ்சம் பெருசு, ரெண்டு ரெண்டு தான் திம்போம்.
ஏமா நாலு பேர் இருக்கும், ஆளுக்கு ரெண்டு வச்சா சின்ன கொலக்கட்டைங்க. ஆளுக்கு ரெண்டு வச்சா எட்டு, சேச்சிக்கு ரெண்டு பத்து. அது பத்து கொலக்கட்டை கரெக்டா ஆச்சு.
ஆமா கண்டிப்பா. நாங்க வெளியில ஏதாவது இந்த கொலக்கட்டை இந்த மாதிரிலாம் வாங்கினா எங்க அம்மா கீழே இருக்க அம்மாவே நினைச்சிடுறது நாங்க. அது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அம்மா மாதிரி தான் எங்களுக்குள்ள.
ம் கண்டிப்பா.
அம்மா மாதிரி என்ன, அவங்க மகளுக்கு கொடுக்குற அதே பாசத்தையும் அதே ஒரு உரிமையும் என்கிட்டயும் எடுத்துக்குவாங்க.
உரிமையையும்
கொஞ்ச நேரம் நான் அவங்கள்ட்ட அவ்வளவா பேசலைன்னா உடனே என்னடி நீ இங்கிட்டு காணா உனக்கு ரொம்ப பகுமானமா வாங்கிட்டு சண்டை போட்டுருவாங்க
ஆமா. ஆனா என்ன பொருள் நம்ம ஏதாச்சும் கொடுத்தோம்னாலும் டக்குன்னு அதுக்கு நீங்க வாங்கிட்டு அந்த காசை என்கிட்ட சொல்லுன்னு கேட்பாங்க. சாந்தா இல்ல ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட சாந்தா காசு எல்லாம் வேண்டாம்னு சேச்சின்னு சொல்லிட்டு வந்துருவாங்களா? அப்ப என்னைய கூப்பிட்டு தனியா கேட்பாங்க, காசு எவ்வளோன்னு சொல்லு ராஜா நான் கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஆஹ் நாளைக்கு அவ ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணா நான் கண்டிக்கணும், நான் கண்டிச்சா அவளுக்கு அந்த பயம் இருக்கணும். நீ இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டாக்க ஆஹ் அவளை நான் கண்டிக்க முடியாது, அப்ப அவ பயப்படவும் மாட்டா, அவ என் பொண்ணு மாதிரி நான் பயப்படணும்னா அப்ப இந்த காசு சொல்லுன்னு சொன்னேன்.
அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, அப்ப உங்க மக உங்களுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தா நீங்க திருப்பி காசு கொடுத்து தீர்த்துருவீங்களா? அந்த மாதிரிதான் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க எனக்கு அம்மா, அக்கா, ஃப்ரெண்டு எல்லாமாவே நீங்க தான் எனக்குள்ள இருக்கீங்க. நான் உண்மையை சொல்ல போனா சுத்து வட்டாரத்துல நிறைய பேர் இருக்காங்க, எல்லார்ட்டையுமே சண்டை கிடையாது, பகை கிடையாது, எல்லாருமே என்னை பார்த்து சிரிப்பாங்க, பேசுவாங்க. ஆனா அதிகம் க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்கிறது எங்களுக்குள்ள சேச்சி தான். ஆஹ் ஸோ அதனால அவங்கள்ட்ட நான் அதிகமாக பாசம் எடுத்துக்கேன். அதனால என்ன பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு உள்ளி வடையே வாங்கி எங்க முத்து தின்னாலும் அவங்களே நாங்கள் மனசுல வச்சுதான் வாங்கிக்குவோம்.
நல்லா இருக்குல்ல சாந்தா அந்த சட்டை?
அதே மாதிரி அவங்களும் காலையில ஏதாவது ஒரு இப்போ ஒரு ஏதாவது ஒரு விசேஷம் என்ன பண்ணாலும் சரி என்னைய விட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. போ
சாதாரண வழக்கமா பண்றதை விட மாற்றமா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுனாங்கனாக்கும் சாந்தான்னு கூப்பிட்டு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை அவங்க பார்ப்பாங்க.
ஆமா, அந்த மாதிரி தான். அதை இத்தனை இப்போ மூணு வருஷம் ஆகுது இந்த வீட்டுக்கு வந்து, இது வரைக்கும் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஹ் சரி ஓகே, எங்க கதை முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி என்னடி உனக்கு என்னடி அண்ணழகனுக்கு கட்டழகு ரத்தினமே போட்டு வச்ச சித்திரமே நித்திரைய விட்டு புட்டு.
சரி, நான் நல்லா இருக்கேன்ல சாந்தா, இதை கேட்டு பதில் சொல்லவே இல்லை. ட்ரெஸ் எப்படி சூப்பரா இருக்கா? நக்கல் பண்ற வேலையை விட்டுரு என்ன. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த ரெண்டு நாளா நாங்க இந்த சிரிச்சுக்கிட்டே ஒரு பாட்டுக்கு வீடியோ விட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சூரிய வம்சம் இதா இருக்கட்டும், இப்ப இன்னைக்கு சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பது ஐடியில போட்ட அந்த பாட்டா இருக்கட்டும், அந்த பாட்டு கேட்கும்போது எதுக்காகனா பாட்டு கேட்கும்போது எங்களுக்கு அந்த ரொம்ப ஃபீல் எப்படின்னா உண்மையாவே சாந்தாவோட மனசுதான் அது. என்னன்னா, காற்றாக இருந்தாலும் கடலாக இருந்தாலும் நல்லா இருக்கும் அந்த பாட்டை கேட்கும். ஆனா ஒன்னாகவே பிறக்கணும், ஒன்னாகவே கலக்கணும், ஒன்னாகவே இருக்கணும்னு அந்த வா அந்த மூணு சென்டென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மூணு வார்த்தை அது கண்டிப்பா சாந்தா மனசுல நினைக்கிறதா. அதை நான் எடிட் பண்ணி அந்த எல்லாத்தையும் வச்சு நான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி அந்த சூரியவம்சம் அந்த இதுலயும் எடிட் பண்ணி வச்சு என்னன்னா, சில விஷயங்கள் நம்ம கேட்கும் போது வந்து நம்ம வாழ்க்கையில நடந்ததை பல விஷயங்கள் நமக்கு ஞாபகப்படுத்தும். அப்ப இது என்னைக்குமே ஒரு ஒரு எப்படி ஒரு பொக்கிஷம் மாதிரி இருக்கட்டும், நம்ம என்னைக்கா இருந்தாலும் எடுத்து பார்த்துக்கலாம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடந்தது தானே. ஏன்னா அந்த வார்த்தைகள் அதெல்லாம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நடந்தது. அதை நினைச்சு பாக்குறதுக்காகத்தான் அந்த வீடியோவை எடிட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நிறைய பேர் மெசேஜ்ல இருக்கட்டும், இதா இருக்கட்டும், ஊர் கண்ணே பற்றும், ஆஹ் தயவு செஞ்சு நீங்க இப்படி வீடியோ போடாதீங்க, ஊர் கண்ணு பட்டுச்சுனாக்கும் நிறைய யூடியூபர்ஸ் பிரிஞ்ச மாதிரி நாங்க பார்த்திருக்கோம், அது மாதிரி ஆயிராமண்ணா அப்படின்னு நிறைய எங்களோட மேல இருக்க ஒரு அக்கறையில நீங்க சொல்லியிருக்கிறீங்க. உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு ஒரு வீடியோ அப்படின்னு நினைச்சு பாருங்க.
ஏங்க நான் இப்ப சொல் நான் இப்ப ஒண்ணு சொல்றேன். நாங்க பிரியணும்னா அது ஒண்ணு என்னோட மரணமா இருக்கணும், இல்ல அப்படியே தான் இருக்கணுமே தவிர அதுக்கிடையில எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு பிரிவுன்னு ஒண்ணு கொடுக்க மாட்டாரு. ஆடி வெள்ளி எதுவும் அது பேசக்கூடாது, இருந்தாலும் மன்னித்து விடுங்கள். எங்களை அதுவா பிரிக்கிற வரைக்கும் நாங்க பிரிய போறது கிடையாது. குறிப்பா என்னதான் என் முத்து என்னை உதச்சு உதச்சு தள்ளனாலும் அவர் காலை சுத்தி திரியிற பூனைக்குட்டியாவும் நாய்க்குட்டியாவும் தான் நான் என்னைக்கு இருப்பேன்.
உதச்சு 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 என்னைக்கு ஒன்னே தள்ளினாங்க.
என்னைக்குமே நாய்க்குட்டியாவும் பூனைக்குட்டியாவும் தான் இருப்பேன். ஏன்னா என் உசுருங்க அவரு. என் உசுறு அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுட்டு போக மாட்டேன். ஆஹ் நிறைய பேர் இது வீடியோக்காகவா வீடியோக்காக நடிக்கிறீங்களான்னு கேட்குறீங்க.
ஆஹ் நிறைய பேர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, வீடியோக்காகவா இல்ல உண்மையாலே அப்படித்தானான்னு.
இரடி தங்கா, ஆஹ் வீடியோவுக்காக நடிக்கிறவங்க வந்து அந்த பத்து மினிட் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க.
சொல்லு.
நீங்க எங்க வீடியோ ஆரம்ப காலத்துல இருந்து எடுத்து பார்த்தாலும் இப்ப எங்க சுத்து வட்டாரத்துல எங்களுக்கே தெரியாம வந்து தூரத்துல இருக்கவங்களை கேட்கலாம், இங்க இருந்து எங்க கடைக்காரவங்களை கேட்கலாம், இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களை கேட்கலாம். பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட அடிக்ட்ல சொல்லிடுவாங்கன்னு சொல்லலாம். யாரோ ஒருத்தவங்களை முன்ன பின்ன தெரியாத ராஜா சாந்தா எப்படி இருக்காங்கன்னு நீங்க கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க.
அது ஒரு பைத்தியக்காரி, எப்ப பார்த்தாலும் முத்தே முத்தேன்னு அவனை சுத்திக்கிட்டே திரியிறா இருபத்தி நாலு மணி நேரமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் ராஜா பைத்தியம் ஒண்ணு வேண்டாம். என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க எங்க எங்க வீட்டுல தானே இருக்காங்க, என் பிள்ளைங்களை கேட்கலாம். என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா அவங்கள கேட்கலாம். அவங்க கூட கேட்கறது சாந்தாக்கா எப்படின்னா அவங்க ராஜா முக்கியம் ராஜா முக்கியம் அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் நான் எங்க முத்து என்னை அடிக்ட் ஆக்கி வச்சிருக்காரு. அம்பட்டுக்கும் என்கிட்ட கொஞ்சி பேசல, ஆஹ் அது வேணுமா இது வேணுமா, நான் எப்படி சொல்றது அதிக கிஃப்ட் கொடுத்து என்னை கவர் பண்ணல. ஆனா ஏதோ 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 கவர் ஆயிட்டேன்.
இருக்குல்ல? ஆமா.
அந்த கருமத்துக்கு தான் காலில் போய் விழுந்தேன். அந்த கருமத்துக்கு தான் அவர் காலில் போய் விழுந்தேன் நானு.
உம் ஆமையா ஓ நேரமும் உன் முகர கட்டையா.
அல்ல ஐயே அப்படி சொல்ல மாட்டேன். ஏன் நிறமும் ஏன் மொகர கட்டைக்கும் இப்படி ஒரு அழகன் கிடைச்சது என்னோட பாக்கியம்.
இல்ல நான் அந்த டயலாக்க சொன்னேன்.
உண்மைதானே? சரி சரி விடுங்க, நாங்க எப்படியுமே
விடுங்க விடுங்க, நாங்க இவங்களை கழுவி ஊத்துறது இவங்களை எங்களை புகழ்றதும் நம்ம எப்பவும் சேனல்ல நடக்கிறது தானே.
ஆமா, அதனால
சரி ஓகே, காலையில இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, எல்லாரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க. ஆஹ் நம்ம உறவுகள் அனைவரும் எந்த மதக்காரங்களாலும் சரி எந்த இனக்காரங்களும் சரி கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நிஜமாவே ஆண்டவன்ட்ட வேண்டிட்டு தான் வந்திருக்கிறேன். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பாய்ங்க.
பாய்ங்க.